அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டு சமீபத்தில் தான் கும்பாபிஷேகமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது ஒரு புறம் இருக்க, இந்த அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் குரங்கு ஒன்று நுழைந்து அந்த ராமபிரானை வழிபட்ட சம்பவம் தான் இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கின்றது. அந்த ஹனுமனை ராமபிரானுக்கு பூஜை செய்ய வந்ததாக சொல்லி பலருமே பிரமிப்புடன் கூறி வருகிறார்கள். இதை பத்தின பல முக்கியமான தகவலை தான் இந்த பதிவில் இப்போ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டு மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்துள்ள நிலையில் அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் நடந்த இந்த சம்பவம் குறித்து பல தகவல்களும் வெளியாகி இருக்கின்றனர். 500 ஆண்டு கால அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனை 2019 முடிவுக்கு வந்தது. உச்ச நீதிமன்றம் ராமர் கோவில் கட்டலாம் என தீர்ப்பு வழங்கிய நிலையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகமும் நடந்து முடிந்தது கோலாகலமாக. கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த மறுநாளே மக்கள் கோவில் கருவறையில் உள்ள 5 வயது குழந்தை பருவ ராமர் சிலையை தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக கும்பாபிஷேகத்திற்காக சிறப்பு பூஜைகள் கடந்த 16ஆம் தேதி கோவிலில் தொடங்கியது. கடந்த 17ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவிலில் 5 வயது நிரம்பிய பாலகனான ராமர் சிலை கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. 18ஆம் தேதி வேத மந்திரங்கள் முழங்க கோவில் சிலையும் நிறுவப்பட்டது. அதன் பிறகு கோவிலில் கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடந்தது. மதியம் 12:15 மணிக்கு தொடங்கிய பிரான் பிரதிஷ்டை சடங்குகள் 12:45 மணி வரையும் நடந்தது. பிரதமர் மோடி கோவில் கருவறைக்குள் சென்று அர்ச்சகர்களுடன் பாலராமர் சிலைக்கு பிரான் பிரதிஷ்டை செய்தார். பிரான் பிரதிஷ்டை முடிந்த பிறகு பாலராமர் சிலையின் கண்களும் திறக்கப்பட்டன. பொதுமக்கள் அயோத்தி கோவிலில் ராமரையும் தரிசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பொதுமக்கள் வரிசையில் வந்து ராமரை தரிசனம் செய்து திரும்பிக் கொண்டிருந்தனர். இந்த வேளையில்தான் அங்கு வந்த குரங்கு ஒன்று கோவில் கருவறைக்குள் நுழைந்து ராமனை தரிசிக்க முயன்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் பொதுமக்கள் வரிசையில் வந்து ராமரை தரிசனம் செய்து திரும்பிக் கொண்டிருந்தனர். இந்த வேளையில்தான் குரங்கு ஒன்று கோவில் கருவறைக்குள் நுழைந்து ராமரை தரிசிக்க முயன்ற சம்பவமும் நடந்துள்ளது. இது பற்றி அங்கிருந்த பாதுகாவலர்கள் கூறியதாவது, ராமர் கோவிலில் அழகான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. மாலை 5:50 மணிக்கு கூடா மண்டபத்தின் தெற்கு வாசல் வழியாக குரங்கு ஒன்று நுழைந்ததாம். கருவறையில் உற்சவ மூர்த்திக்கு அருகே சென்றுள்ளது. இதனை அங்கிருந்த பாதுகாவலரும் பார்த்திருந்தனர். சிலையை கீழே தள்ளிவிடும் என நினைத்து காவலர்களும் வேகமாக சென்றனர். இதனை கவனித்த குரங்கு அங்கிருந்து மெதுவாக வடக்கு கதவை நோக்கி ஓடியதாம். கதவு மூடப்பட்டவுடன் கிழக்கு நோக்கி சென்று பக்தர்களுக்கு இடையூறு இன்றி அமைதியாக சென்றதாம். இது பற்றி அங்கு இருந்தவர்கள் அந்த பாலராமரை காண அனுமனை வந்திருக்கிறார்கள் எனவும் நெகிழ்ச்சியுடன் கூறியிருக்கின்றனர். ராமாயணத்தை பொறுத்தவரை ராமன் மற்றும் அனுமனுக்கு மிக நெருக்கமான பந்தம் உள்ளது. ராமனின் தீவிர பக்தனான அனுமன் இருக்கின்றார். சீதையை ராவணன் இலங்கையில் சிறை வைத்த பொழுது ராமனுக்கு உதவியாக இருந்தவர் அனுமன். விஷ்ணுவின் அவதாரமாக ராமர் பூமியில் பிறப்பெடுத்ததாக கூறப்படும் நிலையில் வட இந்தியாவில் அனுமன் சிவனின் அவதாரம் எனவும் கூறப்படுகிறது. இப்படி ராமன் அனுமன் இடையேயான பந்தம் உள்ளது. இத்தகைய சூழலில்தான் அயோத்தி ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் முடிந்த நிலையில் அடுத்த நாளே குரங்கு ஒன்று கோவில் கருவறைக்குள் நுழைந்து பாலராமரை காண சென்ற சம்பவம் நெகிழ வைத்திருக்கின்றது. மேலும் இந்த அயோத்தி ராமன் கோவில் பிரான் பிரதிஷ்டைக்காக பிரதமர் மோடி 11 நாட்கள் கடுமையான விரதமும் மேற்கொண்டார். 11 நாட்கள் திட உணவுகள் எதையும் உட்கொள்ளாமல் வெறும் இளநீர் மட்டுமே பருகி வந்தார். இதே போலவே உறங்குவதற்கு மெத்தை விரிப்புகளை பயன்படுத்தாமல் வெறும் தரையில்தான் படுத்திருந்தார் பிரதமர் மோடி. மேலும் இந்த விரத காலத்தில் ராமபிரான் தொடர்புடைய கோவில்களுக்கும் பிரதமர் மோடி சென்று வந்தார். பெரும் எதிர்பார்ப்புக்கு பின்னர் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டு கோவிலில் ராமர் சிலையும் பிரான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ராமரின் கண்கள் திறக்கப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக கோவிலும் திறக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவிலில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். 550 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்டுள்ள கோவில் என்பதால் ராமரை காண பக்தர்கள் அயோத்தியில் குவிந்து வருகின்றனர். காலையில் ஆரத்தி தரிசனத்தை காண இரவு முதலே பக்தர்கள் கடுமையான குளிரிலும் காத்திருந்து சுவாமி தரிசனமும் செய்து வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராம ஜென்ம பூமியில் 550 ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டு உள்ளது. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மரங்கள், கற்கள் என ஒவ்வொரு பொருட்கள் கொண்டு வரப்பட்டு அழகிய கலைநயத்துடன் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு இருக்கின்றது. அயோத்தி ராமர் கோவிலில் தங்க கதவுகளும் இடம்பெற்று உள்ளன. கடந்த 22ஆம் தேதி ராமர் கோவில் பிரான் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவில் திறப்பு விழா வெகு விமர்சையாகவும் நடைபெற்றது. பிரதமர் மோடி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று குழந்தை ராமர் சிலையை பிரான் பிரதிஷ்டை செய்து வைத்தார். பிரான் பிரதிஷ்டை நிகழ்வுக்கு பிறகு கடந்த 23ஆம் தேதியிலிருந்து பக்தர்கள் ராமரை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பாலராமர் சிலையை செதுக்கிய சிற்பி பிரதிஷ்டைக்கு பிறகு அளித்துள்ள பேட்டியும் வைரலாகி வருகின்றது. அதில் பிரதிஷ்டை செய்த பிறகு ராமரின் சிலை அப்படியே மாறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்து இருக்கின்றார்.
அயோத்தி ராமர் கோவிலுக்காக நான் வடிவமைத்த ராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை செய்து முடித்த பிறகு உருமாறிவிட்டது. குழந்தை ராமர் சிலையில் கண்ணும் முக பாவனையும் அப்படியே மாறி தோற்றமளிக்கிறது. நான் வடிவமைத்த போது ராமர் சிலை இப்படி இல்லை. இதனை என்னாலேயே நம்ப முடியவில்லை. ராமர் திருமேனியை வடிவமைக்கும் பொழுது நாள்தோறும் ஒரு குரங்கு எங்களிடத்திற்கு வந்து பார்த்துவிட்டு சென்றது. பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு குழந்தை ராமர் சிலையில் பல வித்தியாசங்கள் காணப்படுகிறதாம். சிலை உருமாறி காட்சி அளிக்கிறது எனவும் அவர் தெரிவித்து இருக்கின்றார். கர்நாடகா மாநிலம் மைசூருவை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ். இவர் கருங்கல்லில் செதுக்கிய குழந்தை ராமர் சிலையை கருவறையில் நிறுவ ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை ஒருமனதாக முடிவு செய்தது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி பாலராமர் சிலையை கடந்த 22ஆம் தேதி பிரதிஷ்டை செய்தார். இந்த சிலை 4.5 அடி உயரத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 4.5 அடி உயரம், 200 கிலோ எடை கொண்ட குழந்தை ராமர் கையில் வலது கையில் அம்பையும் இடது கையில் வில்லையும் ஏந்தி நிற்கிறார். தலையில் தங்க கிரீடம் உள்ளது. சிலையின் தோரணத்தில் கிருஷ்ணரின் 10 அவதாரங்களும் நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. குழந்தை ராமர் சிலையின் கண்கள் மஞ்சள் துணியால் மூடப்பட்டு இருந்து பிராண பிரதிஷ்டையின் போது கண்கள் திறக்கப்பட்டது. புதிதாக கட்டப்பட்டு இருக்கும் ராமர் கோவிலில் பக்தர்கள் சுமார் 19 அடி தொலைவில் இருந்து குழந்தை ராமரை வழிபட முடியும். அவ்வளவு தொலைவில் இருந்து 6 அங்குலம் உயரம் கொண்ட குழந்தை ராமரை தெளிவாக பார்க்க முடியாது. இந்த சிலையின் உயரம் 4.5 அடியாகும். சுமார் 4 அடி உயரத்தில் பீடம் அமைக்கப்பட்டு உள்ளது. அயோத்தி ராமர் கோவில் வைக்கப்பட்ட குழந்தை ராமர் சிலையின் புகைப்படம் வெளியான போதே அது அனைவரையும் கவர்ந்து இழுத்துவிட்டது. ராமர் குழந்தையில் இப்படித்தான் இருந்திருப்பாரோ என்கிற அளவிற்கு சாந்தமும் புன்னகையும் குடிக்கொண்டிருக்கும் வகையில் மிகவும் தத்ரூபமாக இந்த சிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கர்நாடகா மாநிலம் மைசூரு மாவட்டத்தை சேர்ந்த அருண் யோகிராஜ் என்பவரும், பெங்களூருவை சேர்ந்த ஒருவரும், ராஜஸ்தானை சேர்ந்த ஒருவர் ஆகியோர் தனித்தனியாக சிலைகளை உருவாக்கி உள்ளனர். கர்நாடகாவில் உருவான 2 சிலைகளும் கருங்கல்லில் உருவானது. ராஜஸ்தானில் மார்பிள் கல்லை பயன்படுத்தி சிலை உருவாக்கப்பட்டது. இறுதியில் மைசூரில் உருவான சிலைதான் அயோத்தி கோவில் கருவறையை அடைந்துள்ளது. தென்னிந்தியாவில் பெரும்பாலும் கடவுள் சிலைகளுக்கு நெல்லிக்கரு பாறைகளை பயன்படுத்தப்படுகின்றன. அதன் கருநீல நிறம் கிருஷ்ணரை நினைவூட்டுவதுடன் சூரிய ஒளியில் மின்னுவதால் கிருஷ்ணஷீலா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் மைசூரு மாவட்ட குவாரியில் இருந்து பெயர்த்தெடுக்கப்பட்ட 10 டன் எடை கொண்ட 300 கோடி ஆண்டுகள் பழமையான ஒற்றை பாறையை வல்லுநர்கள் தேர்வு செய்தனர். அந்த பாறையில் தான் புன்னகை பூக்கிறது குழந்தை ராமரின் சிலை. இந்த சிலையின் இருபுற பக்கத்திலும் மேல்புற வளைவில் பரசுராமர், ராமர், கிருஷ்ணர், கல்கி, வாமன, நரசிம்ம, கூர்ம, வராக, மச்ச, பலராம என கிருஷ்ணரின் 10 அவதாரங்களும் இருக்கின்றன.
சிலையின் வலது பக்கத்தில் ஹனுமனும் இடது பக்கத்தில் விஷ்ணுவின் வாகனமான கருடனும் அமைந்துள்ளது. அத்துடன் ஸ்வஸ்திகம் மற்றும் ஓம் அடையாளமும் கதாயுதம், சக்கரம், சங்கு உள்ளிட்ட பல்வேறு அடையாளங்களோடும் இடது கையில் வில் அம்பு தாங்கி வலது கரத்தால் ஆசிர்வதித்தபடி தாமரை பீடத்தில் பக்தர்கள் மனதை கொள்ளை கொண்டபடி காட்சியளிக்கிறார் குழந்தை ராமர். மேலும் சூரிய திலகத்தை கருத்தில் கொண்டு ராமநவமி நாளில் குழந்தை ராமரின் நெற்றியில் சூரியனின் கதிர்கள் படும் வகையில் கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.